வீட்டில் கணபதி ஓமம் செஞ்சு தான் ஆகணுமா சார்? நிறைய பேர் சொல்கிறாங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது பண்ணுங்க சார். அது என் சொந்த வீடு இல்லை சார், வாடகை வீடு சார். சொந்த வீடு கிராமத்தில் இருக்குது. ரெண்டாவது சொந்த வீட்டில் இருந்து தான் நான் வாடகை வீட்டுக்கே வந்துட்டேன் சார். கணபதி ஹோமம் பண்ணணுமா சார்? கண்டிப்பாக பண்ணியே ஆகணுமா சார்? நல்லா ஞாபகம் வச்சுங்க சார், குலதெய்வ வழிபாடு வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் பண்ணித்தான் ஆகணும். உங்களுக்கு பணம் இருக்குது இல்லை, அவங்க வராங்க இவங்க வராங்க, அதை பற்றிலாம் விட்டுருங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணணும் வருஷத்துக்கு ஒரு முறை. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, கணபதி ஹோமம் பண்ணித்தான் தீரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருஷம் ஒவ்வொரு வீட்லேயும் ஆயாதிகள், அந்த வீட்டினுடைய வாஸ்து புருஷன்கள், வாஸ்து அப்படிங்கிறத நம்ம முதல்ல புதுப்பிக்கணும். அந்தந்த வாசப்படிக்கு அந்த காலத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுவோன்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குங்குமம் வைப்போம். மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு ஒவ்வொரு வாசப்படிக்கும் நம்ம வந்து ஆயாதி ஸ்ருத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய சமாச்சாரம் பெண்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நேரம் இல்லை, எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, பெயிண்ட்லேயே வரைஞ்சி வச்சுட்டாங்க. கிராமத்துக்கெல்லாம் போனீங்கன்னா ஒவ்வொரு வாசப்படியிலும் மஞ்சள் பெயிண்ட் அடித்து சிகப்பு பெயிண்டில் வந்து குங்குமம் வச்ச மாதிரி வச்சுருவாங்க. ஆனால் சிட்டிக்குள்ளே இப்போ அது கூட கிடையாது. அந்த இட சுத்தி பண்ணுறதோ, வாஸ்து சுத்தி பண்ணுறதோ, வாசல் படி சுத்தம் பண்ணுறதோ வாரத்துக்கு ஒரு முறை கிடையாது. அதனால் அந்த வீட்டினுடைய ஸ்திதி நமக்கு எப்படி இருக்கும், யாரெல்லாம் வந்தாங்க, யாரெல்லாம் போனாங்க, கண் திருஷ்டிகள் எப்படி இருந்தது, எப்படியெல்லாம் பொறாமப்பட்டாங்க, எப்படியெல்லாம் புரளி பேசினாங்க, புரணி பேசினாங்க அப்படிங்கிறதுலாம் நமக்கு கணக்கில் எடுத்துக்கணும். அந்த வீட்டினுடைய காந்த அலைகள் வந்து ரொம்ப கோபமாக பேசி பேசியோ அல்லது இப்படியெல்லாம் அந்த இடத்துல இருக்கும். ஆகவே தான் உடல் ஆரோக்கியத்துக்காக, கண் திருஷ்டிக்காக, பில்லி சூன்யத்துக்காக, வாஸ்துக்காக, வாக்குக்காக இதையெல்லாம் நீங்கள் கணபதி ஹோமம் பண்ணணும். வருஷத்துக்கு ஒரு முறை, ஒரு நாள் நல்ல நாளாக பார்த்து இல்லாள் இல்வாழ்வான் இவங்க ரெண்டு பேருடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை நான் பண்ணிவிடுங்க சார், நான் ஞாயிற்றுக்கிழமையில தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் பண்ணாமல் கணபதி ஹோமத்தை இருவருக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு காமன் திதியும் நட்சத்திரமும் எடுத்து எந்த நேரத்தில் செஞ்சால் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், ஆரோக்கியம் வரும், பணம் வரும், பணம் தங்கும், வெற்றி வரும், நிம்மதி வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் கணபதி ஹோமம் ஆண்டுக்கு ஒரு முறை செஞ்சு தான் ஆகணும். அதுதான் நிம்மதி தரும்.